Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே குடும்பத்துக்காக ஒரு இலக்கை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அது மாதிரி தான் நானும் குடும்பத்துக்காக ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணலான்னு நான் தொடங்கியிருக்கேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட்டு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்யலாம், மத்தியானம் என்ன லஞ்ச் மணி செய்யலாம், ராத்திரிக்கு என்ன டின்னர் செய்யலாம், அந்த மாதிரி ஒரு காம்போவாக நான் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன். வீடியோலாம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு எனக்கு வேணும். எல்லாருமே குடும்பத்துக்காகத்தான் கஷ்டப்படுறோம். அதே மாதிரி தான் நானும் நம்மளுடைய குடும்பத்துக்காக நடத்தணும் அப்படின்னு நான் சேனல் தொடங்கியிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம சூடாகட்டும். இப்போ இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நெய் உருகிருச்சு. இப்போ முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம நெய்யிலே நம்ம அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ஹீட் பண்ணி வச்சிருந்து இப்போ அதை நம்ம சேர்த்து விட்டு கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். கேசரி பொடி தான் நான் கலந்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்குருவோங்க. இப்போ நம்ம ஊற்றின தண்ணியெலாம் வத்திருச்சு. இப்போ கொஞ்சமாக ஒரு 2 ஏலக்காய் அளவுக்கு நான் இடித்து எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நம்ம சிம்மில் மூடி போட்டு எடுத்துக்கிறோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி இதையும் சேர்த்துக்கலாம். பார்க்கும்போது நமக்கு நெகட்டிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. இது இறக்கி வச்சதுமே நமக்கு இஞ்சிரும், செட் ஆயிரும். அதனால் நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டாம். நல்லா கேசரி செஞ்சு சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குங்க.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான சேமியா கேசரி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த 2025 எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you.